சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் அணிகளின் அரை இறுதி வாய்ப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. அதே சமயம் இந்திய அணிக்கு சவாலான போட்டிகள் காத்திருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி படுதோல்வி அடைந்தது. தென் ஆப்பிரிக்கா நிர்ணயித்த முன்னூற்று பதினைந்து ரன்களை துரத்த முடியாமல் இருநூற்று எட்டு ரன்களில் சுருண்டது. இந்த தோல்வியால் ஆப்கானிஸ்தானின் நெட் ரன் ரேட் மைனஸ் ரெண்டு புள்ளி ஒன்று ஆக உள்ளது. அரையிறுதிக்கு முன்னேற ஆப்கானிஸ்தான் தனது அடுத்த போட்டிகளில் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்தை வீழ்த்த வேண்டும். இது மிகவும் கடினமான காரியம் என்பதால் ஆப்கானிஸ்தானின் அரையிறுதி வாய்ப்பு கேள்விக்குறியாக உள்ளது. பாகிஸ்தான் அணி குரூப் ஏ பிரிவில் இரண்டு போட்டிகள் முடிந்துள்ளன. இந்திய அணி வங்கதேசத்தையும் நியூசிலாந்து அணி பாகிஸ்தானையும் வீழ்த்தியுள்ளன. நியூசிலாந்து மற்றும் இந்தியா தலா இரண்டு புள்ளிகளுடன் முதல் இரண்டு இடங்களில் உள்ளன. பாகிஸ்தான் அரையிறுதிக்கு முன்னேற தனது அடுத்த போட்டிகளில் இந்தியாவையும் வங்கதேசத்தையும் வீழ்த்த வேண்டும். அந்த அணியின் நெட் ரன் ரேட் தற்போது மைனஸ் ஒன்று புள்ளி ரெண்டு என்பதாக உள்ளது. எனவே பாகிஸ்தான் அணி நெட் ரன் ரேட்டையும் அதிகரிக்க வேண்டும். இதனால் அந்த அணி கடும் அழுத்தத்தில் உள்ளது. இந்தியா அணி இந்திய அணி வங்கதேசத்தை வீழ்த்தியிருந்தாலும் நியூசிலாந்துக்கு எதிரான போட்டி சவாலாக இருக்கும். பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்துக்கு எதிரான போட்டிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே இந்தியா அரையிறுதியை உறுதி செய்ய முடியும். இந்த இரண்டு போட்டிகளில் குறைந்தபட்சம் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலும் நெட் ரன் ரேட்டை பொறுத்து அரையிறுதி வாய்ப்பு கிடைக்கும். மற்ற அணிகள் வங்கதேசம் அரையிறுதிக்கு செல்வதற்கான வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் அந்த அணிக்கு பெரிய அழுத்தம் இருக்காது. நியூசிலாந்து அணி தனது சிறப்பான ஆட்டத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறது. தென் ஆப்பிரிக்கா அணி குரூப் பி பிரிவில் முதலிடத்தில் உள்ளது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அணிகள் மோதும் போட்டியின் முடிவில் அந்த இரண்டு அணிகளின் அரை இறுதி வாய்ப்பு ஓரளவு முடிவாகும்.